ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முட்டை குழம்பு வைக்கிற வீடியோ போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி தான் இதுவும், அது பிளெயினாக வச்சது. இந்த முட்டை குழம்பு வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வாணலை சூடு பண்ணிக்கிட்டு அது தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் அதில் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, இது எல்லாம் நல்லா வதங்கி வரணும். முட்டை குழம்புங்கிறது நிறைய விதத்தில் வைக்கலாங்க, நிறைய டைப் இருக்குது அதில். அதில் இது முருங்கைக்காய் போட்டு நம்ம செய்கிறப்ப முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் போட்டு செய்யலாம், அவரைக்காய் போட்டு செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டு கூட நம்ம முட்டை குழம்பு செய்யலாம். இருந்தாலும் இது ஒரு எல்லாத்தையும் விட முருங்கைக்காய் போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காயை இந்த எண்ணெயோடு போட்டு நம்ம வந்து வதக்கிக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சேர்க்குறேன். இந்த தேங்காய் கூட வந்து பட்டை, கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். பெருஞ்சீரகம், கொஞ்சம் மிளகு வச்சு நம்ம தேங்காய் ஒரு ஒரு மூடி எடுத்துக்கணுங்க. நிறைய தாராளமாக தேங்காய் எடுத்துக்கணும். அது கூட நல்லா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், அவ்வளோதாங்க. இது அப்படியே நல்லா கொதித்து வரணும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து புளிக்குழம்புக்கு வந்து பூண்டு சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி உரித்து கூட நீங்கள் தனியாக இது கூட சேர்த்துக்கலாம். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுச்சு. இல்லை நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றினாலும் அது ஓரளவு நல்லா கெட்டியாயிடும். ஏன்னா தேங்காய் ஊற்றிருக்கிறதுனால கெட்டியாயிடும். சில பேர் புளி ஊற்றி கூட வைப்பாங்க, அந்த மாதிரியும் வைக்கலாம். இப்போ குழம்பு இந்த அளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்க்கணும். அதில் முட்டை நம்ம ஊற்றுறப்பயே எட்டக்க எட்டக்க ஊற்றி வச்சுக்கணும். ஒன்று சேர்ந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுக்க முடியாது.
அவ்வளோதான் பாருங்கள். இது மேலே உள்ளதெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே குழம்பு எடுத்து மூடி விட்டாச்சு அந்த மஞ்சக்கருவெல்லாம். இது வைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சில பேருக்கு முட்டையே பிடிக்காது. அப்படி உள்ளவங்களுக்கு கூட இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதில் அந்த முட்டையோட ஸ்மெல்லாம் எதுவுமே இருக்காது, அதனால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். பார்த்தாலே நல்லா தெரியும், முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் திரும்ப சிம்மில் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். எந்த குழம்பாக இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு இறக்குறப்ப அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முட்டை குழம்பு எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி ப்ளெயினாக முட்டை குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.